ஏங்க, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கும்போது ஆயிரக்கணக்கான கைகள் தட்டப்படும், சரிங்களா? அந்த கைகள் எப்பொழுதுமே நீங்கள் ஜெயிக்கும்போது மட்டும்தான் தட்டும். அதுக்கப்புறம் அந்த கைகளை பார்க்கவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கஷ்டப்படும் பொழுது, நீங்கள் ஆதரவின்றி தவிக்கும் பொழுது, நீங்கள் பலவிதமான சூழ்நிலைகள் நிமித்தம் நொறுங்கி கலங்கி போய் இருக்கும் பொழுது, உங்களை நோக்கி ஒரு கரம் வந்ததே, அந்த தழும்பு நிறைந்த கரம் வந்ததே, அதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் எவ்வளவு உயர்வான இடத்துக்கு போனாலும், நீங்கள் பிரச்சனையோடு இருக்கும் பொழுது, சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, தனிமரமாக இருக்கும் பொழுது, உங்களை தாங்கும்படி ஒரு கரம் வந்ததே, அதை மறந்துடாதீங்க. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரம் வந்ததே, அந்த கரத்தை என்னைக்கும் மறந்துடாதீங்க, என்னைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா அது நீதியின் கரம், நல்ல தகப்பனின் கரம். என்றைக்குமே நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் பார்க்குற கைகளை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. நம்ம ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கஷ்டப்படும் போது நம்மள கூட ஒரு கரம் இருந்துச்சுல்ல, அதை என்றைக்கும் மறக்கவும் கூடாது, சரிங்களா? God bless you all my dear. God bless you.